அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளுடைய 8 முன்னாள் இந்திய கடற்படை வீரர்களை கத்தார் அரசாங்கம் விடுவிச்சிருக்கிறாங்க. அடுத்தது பிரதமர் மோடி அவர்களுடைய உயிருக்கு ஆபத்தாக இருப்பதாக உளவு பிரிவுக்கு தகவல் வந்திருக்கு. ஐநா சபையில் இந்தியா நிரந்தர உறுப்பினர் ஆகணும் அப்படின்னு ரஷ்யா சொல்லியிருக்கிறாங்க. இதை பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 8 இந்திய முன்னாள் கடற்படை வீரர்கள் கத்தாரில் உளவு பார்த்ததா கத்தார் அரசாங்கம் அவங்களுக்கு மரண தண்டனை கொடுத்திருந்தாங்க. இந்த மரண தண்டனை இந்தியாவோட வெளியுறவுத்துறை தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திய பின்னாடி, அது மட்டும் இல்லாமல் பிரதமர் மோடி அவர்களும் கத்தார் மன்னரும் துபாயில் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. இதனுடைய எதிரொலியாக இவர்களுக்கு மரண தண்டனை குறைக்கப்பட்டு சிறை தண்டனை கொடுத்திருந்தாங்க. அடுத்தது இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திய பின்னாடி இவர்களை விடுதலை செஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கு 8 இந்திய கடற்படை வீரர்களுமே விடுதலை செஞ்சுட்டாங்க கத்தார் அரசாங்கம். இதற்கு இந்திய அரசாங்கம் கத்தாருக்கு நன்றி தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்தது பிரதமர் மோடி அவர்களுடைய உயிருக்கு ஆபத்து இருப்பதாக உளவு பிரிவுக்கு தகவல் வந்திருக்குதா சொல்லியிருக்கிறாங்க. பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் பதவி ஏற்றுவிட்டால் ஆசியாவிலேயே வலிமை மிக்க மிகப்பெரிய தலைவராக உருவெடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி வெளிநாடுகள் முதற்கொண்டு பேசிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் உள்ள சென்னையில் உள்ள பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்தது. இன்னும் சில நாட்களில் பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வர போகிறாரு. இந்த டைமில் இந்த மாதிரி வெடிகுண்டு மிரட்டல் வருவது சாதாரணமாக எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி உளவு அமைப்பு பல்வேறு இடங்களில் என்ஐஏ விசாரணை போன்ற விசாரணைகள் நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த வெடிகுண்டு மிரட்டல்கள் பெல்ஜியம் நாட்டிலிருந்து வந்ததாக சொல்கிறாங்க. இவங்களுடைய விசாரணை இன்னும் தீவிரப்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரதமர் அவர்களுக்கு இன்னும் செக்யூரிட்டி அதிகப்படுத்தியிருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாளில் எலெக்ஷன் வரப்போது, அவர் பிரச்சாரத்திற்கு செல்ல போகிறாரு. அதனால் இதனுடைய பாதுகாப்பை ரொம்ப அதிகப்படுத்தியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி சில மிரட்டல்கள் விடுத்துட்டு வேறு ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு செய்ய காத்திருக்கிறாங்களா அப்படிங்கிற கோணத்துலையும் நம்மளுடைய உளவு அமைப்புகள் விசாரிச்சுட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அடுத்தது ஐநா சபையில் இந்தியா நிரந்தர உறுப்பினர் ஆகணும்னு சொல்லி பல்வேறு நாடுகள் கோரிக்கை வச்சுட்டுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரஷ்யா இதற்கு முன்னாடி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, G20 தலைமையை சிறப்பாக செயல்படுத்திய இந்தியா, அது மட்டும் இல்லாமல் 2021 ஐநா சபை தலைமை பதவி வகித்த இந்தியா அவங்களுடைய திறமையை காட்டியிருக்கிறாங்க. மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட ஒரு நாட்டை ஐநா சபையில் நிரந்தர உறுப்பினராக்க முடியாமல் இருக்க முடியாது. இந்தியாவை உடனே ஐநா சபையில் நிரந்தர உறுப்பினர் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு சீனா மட்டும்தான் முட்டுக்கட்டையாக இருக்கிறாங்க. அடுத்து S-400 விஷயத்தையும் ரஷ்யா குறிப்பிட்டிருக்கிறாங்க. 3 S-400 பேட்ச்லாம் அனுப்பிச்சிட்டாங்கன்னா 2 பேட்ச் தான் அனுப்பணும். இதை பற்றி மேற்கத்திய நாடுகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருக்குது, அதனால தான் இந்த S-400 தாமதமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் ரஷ்யாவும் இந்தியாவும் இதை மறுத்திருக்கிறாங்க. இதற்கு முக்கியமான காரணம் ரஷ்யா உக்ரைன் போர். அது அடுத்தது மேற்கத்திய நாடுகளினுடைய பொருளாதார தடை காரணமாக தான் தாமதமாயிருச்சு, இதை நாங்கள் சரி செஞ்சிட்டோம், 2024க்குள்ளே இந்த பேட்ச் 2 பேட்சுமே நாங்கள் அனுப்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது இந்திய கடற்படை இன்னொரு முக்கியமான விஷயத்தை செஞ்சுருக்கிறாங்க. dresti 10 ட்ரோன்னு இந்தியாவிலேயே உள்நாட்டிலே தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த ட்ரோன் 36 மணி நேரம் விடாமல் பறக்கும். 450 கிலோ வெயிட் தூக்கக்கூடிய கெப்பாசிட்டி கொண்டது. 2000 கிலோமீட்டர் இதனுடைய கண்காணிப்பை தீவிரப்படுத்தும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ட்ரோன் கடற்படையில் இப்போ சேர்க்க போகிறாங்க. இதனுடைய கண்காணிப்பு எப்படி இருக்கும்னா, ஏதாவது கப்பல் போக்குவரத்து கண்காணிப்பு, சந்தேகத்திற்குரிய ஏதோ ஒரு விஷயங்கள் நடந்துகிட்டு இருந்தால் அதை கண்காணிக்கிறது, குஜராத், அந்தமான் நிக்கோபார் தீவு, லட்சத்தீவு போன்ற இடங்களில் இதனுடைய கண்காணிப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் இந்திய கடற்படையோட வலிமை இன்னும் மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது காஷ்மீர் மக்களுக்கு இந்திய அரசாங்கம் பரிசு அறிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா பயங்கரவாத நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்களுடைய தகவல்கள் கொடுத்தால் அவர்களுக்கு 1 லட்சம் முதல் 5 லட்சம் வரை பரிசு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பயங்கரவாதிகள் எல்லைக்குள் ஊடுருவினாலோ அல்லது கிராமத்திற்குள் வந்தாலோ அல்லது ஏதாவது ஒரு பயங்கரவாத செயல்களில் ஈடுபடுவோர் மீது சில சந்தேகங்கள் இருந்தால் எங்களுக்கு தகவல் கொடுக்கலாம், இதற்காக 1 லட்சம் முதல் 5 லட்சம் வரையும் கொடுக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பயங்கரவாதிகள் எல்லையிலிருந்து ட்ரோன்களை அனுப்பிச்சு இங்கே போதைப் பொருட்கள் கடத்துபவர்களுக்கு கொடுக்குறாங்க. இது சம்மந்தமாகவும் தகவல் அளித்தாலும் இதற்கு தகுந்த பணம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதனால் காஷ்மீரில் இன்னும் முற்றிலும் பயங்கரவாத செயல்களை முற்றிலும் ஒழிக்கப்படும் அப்படின்னு நம்மளுடைய அரசாங்கம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்தது பாகிஸ்தானில் யார் பிரதமர் பதவி ஏற்பது அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பமாகிறதா சொல்கிறாங்க. மொத்தம் 133 தொகுதிகளில் வெற்றி பெற்றால் பெரும்பான்மை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில் இம்ரான்கானுடைய கட்சி ஆதரவாளர்கள் 93 தொகுதிகள் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இவர்களுடைய கட்சி முடக்கிட்டாங்க. இருந்தாலும் இவர்கள் சுயேட்சை வேட்பாளர்களால் நின்று 93 தொகுதிகள் வெற்றி பெற்றுட்டாங்க. அடுத்தது நவாப் ஷெரீப்போடைய கட்சியினர் 75 தொகுதிகளிலும் பிலாவல் புட்டோவோடது 53 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இதில் நவாப் ஷெரீப் அவர்களுடைய கட்சியும் பிலாவல் புட்டோ அவர்களுடைய கட்சியும் கூட்டணி அமைச்சு ஆட்சி நடத்தலான்னு பார்த்தா 133 தொகுதிகள் கிடைக்கல. இதனால் இழுபறி நீடிச்சிட்டு இருக்குது. இம்ரான்கான் மனசை வச்சா மட்டுமே பிரதமர் யாருன்னு முடிவெடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இம்ரான்கானை சிறையில் அடைச்சி அவருடைய கட்சி உறுப்பினர்கள் முதற்கொண்டு பதவி ஏற்க விடாமல் தடுத்துட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அவ்வளோதாங்க இன்னைக்கு தகவல். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.